வாமச்சான் வாமச்சான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரயானுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் கம்பேக் அப்படிங்கிறது இந்த டாஸ்கில் வந்து செம்மையாக இருந்துச்சு. இந்த ஃபிசிக்கல் டாஸ்க்கு தான் அது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பயங்கரமாக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். ஸோ ஒரு ஆள் மொத்த பேரையும் தூக்கி வெளியில் உட்கார ஸ்டாப்பில் இன்க்ளூடு முத்து, அப்புறம் ரயான் காலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அது எல்லாத்தையுமே டிகோட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ரயான் வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணுறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதே ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவர் போனார் அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் என்னோட பாயிண்ட். பட் இப்போ என்னோட ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட, இந்த டிக்கெட் டு ஃபினாலேவை யார் வின் பண்ணால் நல்லாயிருக்கும், யாருக்கு இது தேவையாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து அந்த ஒரு பர்சனை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த டாஸ்க்கில் முதல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. முதல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா muthukumaran வந்து பார்த்தீங்கன்னா ராணவையும் அண்ட் அருண் பிரசாத் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணியிருந்தாப்புல, இப்போ அவுட் பண்ணி வெளியே அனுப்பியிருந்தாப்புல அவங்க ஃபோட்டோ எரிச்சு. பட் அதுக்கப்புறம் ஒரு பிரேக் விட்டாங்க. உள்ளே போய் ஒரு டிஸ்கஷன் போகுது. மொத்த வீடுமே முத்துக்குமரனை பார்த்து லைட்டாக பயந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடு வந்ததும் தெரியல, எடுத்ததும் தெரியல, போனதும் தெரியல. அந்த மொத்த வீடுமே என்ன பண்ணாங்கன்னா முத்துக்குமரனை வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முக்கியமாக நம்ம ஃபேக்லின்னு மஞ்சரி ரயான் மூணு பேர் ஒரு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதனால ரயான் தப்பாக பண்ணான்னு நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஃபேக்லின் என்ன பண்ணுறாங்கன்னா ரயான் மண்டையை கழுவுறாங்க. நீ இந்த மாதிரி ஓ ஃபோட்டோ எடுத்துட்டு பதுக்கி வச்சுட்டு நின்றுட்டு யாரும் எடுத்துகிட்டு போய் கொளுத்தாத அளவுக்கு அப்படி கூட பண்ணலாம் அந்த கேமில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரயான்ட்ட என்ன பிடிச்சதே இந்த மாதிரி எதுலையுமே முன்னாடி இது மாதிரி மாட்டி சிக்கி தவிச்சதுனால தான் அது எதுலையுமே சிக்காமல் மஞ்சரி சொன்னதையுமே கேட்காம ரயான் ஒரு வார்த்தை சொல்கிறாப்புல, என்னால் வந்து முத்துவை கிராஸ் பண்ணவே முடியல, அவன் வந்து எனக்கு முன்னாடி போயிட்டான், என்னோட 2 அடி 3 அடி முன்னாடி போயிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லி அந்த ஸ்பீடை பார்த்து ரயானே கொஞ்சம் வியந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ ஒரு பிளான் போட்டிருக்காப்புல ரயான். அவருக்குள்ள யார்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணல. என்ன பிளான் போட்டிருக்காப்புல அப்படின்னா, ஓகே இப்போ முத்து போனான்னா வேற யாராவது ஃபோட்டோவை தான் எடுப்பான், பட் அப்போனா நம்ம முத்து ஃபோட்டோ எடுத்துட்டா என்ன அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போன வேகத்துக்கு அடுத்த ரவுண்டு நேராக போய் முத்து ஃபோட்டோ எடுக்கிறாப்புல. எடுத்துட்டு திரும்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து எடுக்க வரும்போது ஒரு இடி இடிச்சு அந்த ரீப்பரில் அடிச்சு பறந்து போய் உருளாப்புல. உளுந்துமே ஆன் the spot எந்திரிச்சு ரிட்டன் வந்து பெல்ல அடிச்சுட்டு தூக்கி போட்டு படுத்துட்டாப்புல. எரிக்க எரிக்க எல்லாம் படுத்துட்டாப்புல. பார்த்தா காலில் ஒரு பெரிய ஸ்க்ராட்ச், அது உங்களுக்கு தமிழில் ஃபோட்டோ வச்சிருப்போம், உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு பெரிய ஸ்க்ராட்ச் இருந்துச்சு. ஸோ அந்த அதுக்கப்புறம் டாக்டர் ரூம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து பெருசாக இல்லை, ஒன்றும் ஸ்க்ராட்ச் தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இதில் நான் ஏன் அதை பெருசாக பேசுகிறேன் அப்படின்னா, அந்த உளுந்த ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அடித்து அந்த ரீப்பரே பேத்து ஆணி அடிச்சு ஒரு 4 ஆணி அடித்து புதைச்சி வச்சிருக்காங்க. அந்த ரீப்பரே பேத்துக்கிட்டு வந்துட்டு, பட் ஆனால் இவன் உளுந்த வேகத்துக்கு எந்திரிச்சு வந்து அடிச்சுட்டு போய் படுத்துட்டாப்புல. கொஞ்சம் வலி இருக்கும், வலி அது ஸ்க்ராட்சாக இருந்தாலுமே அடித்த வேகத்துக்கு அந்த வின்னுன்னு இருக்குது. அது கெண்டை கால் கிட்டன்னா அப்படின்னு அந்த மேலே அந்த கால் கிட்ட, சரிங்களா, அது எந்த இடம் தெரியல, முட்டிக்கு கீழே, சரிங்களா, அந்த இடம் அடிக்குது அப்படின்னா அந்த எலும்பு ஃபுல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும் இல்லையா? ஸோ அப்படி எந்திரிச்சு வந்து அடிச்சுட்டு போனது பயங்கரமாக இருந்துச்சு. பட் இதில் ஏன் ஸ்ட்ராட்டஜிக்கல் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, முத்துவை மட்டும் தான் இங்கே என்னால் அடிக்க முடியல. ஆல்ரெடி அருணும் ராணுவும் அவுட்டு, இப்போ இருக்கிறது முத்து விஷால் தான் உள்ளே இருக்காங்க, தீபக் இருக்காப்புல. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஃபாஸ்டஸ்டான ஆளை தான் முதல்ல அடிக்கணும், அப்போ தான் நம்ம சஸ்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா முத்து அடிச்சிருக்காப்புல. இதில் தப்பே நான் சொல்ல மாட்டேன், இது strategical play, super play. Muthu out பண்ண பற்றி நான் தப்பே சொல்லலை, இது ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளே. என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல ஸ்பீடாக உள்ளவனை அடிப்போம், அதுக்கப்புறம் நமக்கு ஈக்குவலாக உள்ளவனை அடிச்சுக்கலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து முத்துவை போய் அடித்து தூக்கி எரிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் வர்ற எல்லாரும் அடுத்து விஷால், ரெண்டாவது அடி விஷால். விஷால்லாம் இந்த கேமில் எங்கே இருக்காருன்னே தெரியல, எதுக்கு இருக்காரு, எதுக்கு இவ்வளோ நாள் வச்சிருக்கீங்களே தெரியல. விஷாலுக்கெல்லாம் ஃபயர் விடுறது வேஸ்ட்டு, சரியா? தயவு செஞ்சு ஃபயர் விடுறது வேஸ்ட்டு, அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த கேமில் கூட என்ன பண்ணாரு, எங்கே இருக்காரு, எதுலேயே ஒன்றில் பார்க்க முடிஞ்சு அவங்களால கூட்டத்தோட கோயந்தா போட்டுட்டு இருக்காரு, இல்லைன்னா பொம்பளை பிள்ளைங்களை கதை பேசிட்டு இருப்பாரு, சரியா? விஷாலோட ஃபோட்டோ ரெண்டாவது, ஃபர்ஸ்ட்டு முத்து, ரெண்டாவது விஷால், மூணாவது தீபக்கு. இப்போ மொத்தமாக இருந்த 6 பாய்ஸ் வெளியில், 5 பாய்ஸ் வெளியில், சரிங்களா? 7 பசங்களா? 7 பசங்களில் 6 பேர் வெளியில். இப்போ தீபா இவன் ரயான் மட்டும்தான் உள்ளே இருக்காப்புல. அடுத்த மேட்சுக்கு வெயிட்டிங்கு. ரயானு, Soundarya, Manjari, Jacqueline இவங்க மட்டும்தான் வெயிட்டிங்கில் இருக்காங்க, சரியா? பவித்ரா ஜனனி, இந்த 4 பொண்ணுங்க. 7 பாய்ஸில் 6 பாய்ஸ் வந்து எவிக் பண்ணிட்டாப்புல, ரயான் மட்டும்தான். இப்போ டோட்டலாகவே நமக்கு தெரிஞ்சிருச்சு ரயான் தான் வின் பண்ண போகிறாப்புல அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஸோ இது பயங்கரமான மூவ்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்கலாக யூஸ் பண்ணி இந்த ஜாக்லின் சொல்கிறது, ஃபேக்லின் சொல்கிறது, மஞ்சரி சொல்கிறது, சௌந்தர்யா சொல்கிறதெல்லாம் மண்டையில் எடுத்துக்காம ஒரு கேமை கரெக்டாக கொண்டு போனார் அப்படின்னா உண்மையிலே அவர் டிடி படிக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் இந்த விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணுறேன். மற்ற எத்த விஷயங்கள் இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். சும்மா கூட்டணி சேர்ந்து போய் எரிச்சிடுறது, கூட்டணி சேர்ந்து பெல்ல ஃபோட்டோவே எடுக்காமல் வந்து இது பண்ணுறது, ஒரு வீடியோ போட்டதுக்கு வந்து கமெண்ட்ல வந்து கதறிட்டு இருக்காங்க. அவங்களை சப்போர்ட் பண்ணி அவனுக்கு ஆதரவாக பேசினா வந்து ப்ரோ சூப்பர் ப்ரோ, நீங்கள் சூப்பர் ப்ரோ அப்படின்னு வந்து கை தட்டுவாங்க. வேற ஏதாவது அவன் தப்பாக பண்ணிட்டான்னு சொல்லி ஒன்று சொன்னோம்னா உடனே வந்து கதறிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அப்படி கிடையாது, கரெக்டாக இருந்தால் கரெக்டு, தப்பாக இருந்தால் தப்பு, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் முத்து அவுட் ஆனதை விட நான் சந்தோஷப்படுற ஒரு விஷயம், ரயான் அந்த கேங்கை விட்டு வெளியே வந்து ஜாக்லின் சொன்னதை கூட கேங்காமல் அவராக ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டார் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான ரயானோட ஓட்டிங் வந்து ஏறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.